தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் எபிரேயரின் புஸ்தகம் அதிகாரம் பதினொன்று வசனம் ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. காலை தோறும் உம்முடைய கிருபை புதிதா இருக்கிறபடினால், புதிய கிருபையினாலே கர்த்தர் எங்களை நிரப்புகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் நாங்கள் ஒரு நாளும் இருக்க முடியாது ஆண்டவரே. இந்த காலவேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, விசுவாசிக்கத்தக்கதான நல்ல இருதயத்தை தாங்க. கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் விசுவாசிக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது ஆண்டவரே, அவர்கள் உம்மை தேடும் பொழுது நீர் அவர்களுக்கு பலன் அளிக்கிறவராய் இருக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபத்தின் மூலமாகவும் வேத வாசிக்கிறதின் மூலமாகவும் தேவனை தேடும் பொழுது ஆண்டவரே, அப்பா விசுவாசத்தோடு தேவனை தேடும் பொழுது ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்திலே தேவனுடைய ஆண்டவரே நன்மை வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய கிரியை காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்திலே நீங்க கிரியையை நடப்பிப்பீங்க ஆண்டவரே. ஆபிரகாம் விசுவாசித்தான் ஆண்டவரே, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசிக்கட்டும் ஆண்டவரே. சூழ்நிலையை பார்த்து பயப்படாதபடிக்கு, கலங்காதபடிக்கு, அவிசுவாசம் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் மேலையும் கர்த்தருடைய வார்த்தையின் மேலையும் ஆழமான விசுவாசத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலனை அளிப்பீங்க, நன்மையை அளிப்பீங்க, அற்புதங்களை நீங்க செய்வீங்க, அதிசயங்களை உம்முடைய பிள்ளைகள் காணும்படி நீங்க செய்வீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல பாக்கியத்தை ஒவ்வொருவரும் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளட்டும். விசுவாசித்து தேவனுக்கு பிரியமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.